இந்தியாவுடன் நாங்கள் இணைந்து பணியாற்ற ரெடி என்றும் வழிக்கு வந்துள்ள சீனா பின்னால் இருக்கும் காரணம் இதுதானா என்று பல கேள்விகளும் எழுந்துள்ளது. இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் இரு நாடுகளுடைய ஒற்றுமையை அதிகரிக்க முன்வருவதாகவும் சீனா தெரிவித்திருக்கிறது. சீனாவினுடைய இந்த அறிவிப்பு இந்தியாவுக்கு பாசிட்டிவாக அமையும் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்களும் கூறுகின்றனர். இந்தியாவும் சீனாவும் ஏறத்தாழ ஒரே காலகட்டத்தில் தான் விடுதலை அடைந்தன. ஆனால் கடந்த எழுபது ஆண்டுகளில் இரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இந்தியா உலக பொருளாதாரத்தின் ஐந்தாவது மிகப்பெரிய நாடாக வளர்ந்திருக்கிறது. சீனா முதலிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக எலக்ட்ரானிக் உற்பத்தியில் சீனா காட்டும் வேகம் உலக நாடுகளை மிரள வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் சீனா பொருள்களுக்கான சந்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டு வருகிறது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடையே இருக்கும் கம்யூனிச அலர்ஜி தான் இதற்கு காரணம் என்றும் சீனாவினுடைய தயாரிப்புகளை இந்த நாடுகள் பெரிய அளவில் புறக்கணித்து வருகின்றனர். எனவே புதிய சந்தையை சீனா தேடி வருகிறது. ரஷ்யாவும் ஆப்பிரிக்காவும் தற்பொழுதைய சந்தைகளாக இருக்கின்றன. ஆனால் இது பத்தாது. சீனாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இன்னும் பெரிய சந்தை தேவைப்படுகிறது. அதுதான் இந்தியா. இந்திய சந்தை கைப்பற்ற சீனா தீவிரமாக முயன்று வருகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை கடுமையாக பாதித்தது. பெரிய அளவில் இரு நாட்டின் தலைவர்கள் சந்தித்து பேசிக்கொள்ளவில்லை. எனவே இராணுவ பிரச்சினைக்கு தீர்வு காண சீனா முன்வந்தது. இனி இது போன்று நடக்காது என்றும் தேவையற்ற பதற்றங்களை தவிர்க்க இரு நாட்டின் வீரர்களுக்கும் அறிவுறுத்தப்பட வேண்டும் என்னும் இராணுவ தளபதிகள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி எல்லைப் பகுதியில் பழைய நிலை திரும்பியது. பதற்றம் குறைந்ததும் கால்வானில் சம்பவம் நடந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது வரை மீண்டும் பெரிதாக எந்த பிரச்சனையும் வெடிக்கவில்லை. இந்த நிலையில்தான் இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்திருக்கிறது. அந்நாட்டினுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் இதனை தெரிவித்துள்ளார். இந்தியாவுடனான புரிதலை அதிகரிக்கவும் அதன் நலன்களை மதிக்கவும் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம். தொடர் உரையாடல்கள் தான் இரு நாட்டின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். வேறுபாடுகளை கலைத்து இரு நாட்டின் உறவுகளை சிறப்பாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.